மாநகராட்சியில் சின்னஎலசகிரி பகுதியில் பொதுமக்கள் சிலருக்கு வந்து வாந்தி, அப்புறம் சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி இருக்கிறது தகவல் தெரிஞ்சு இப்போ மாநகராட்சியின் சார்பில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முழுமையாக வந்து நம்ம மாநகராட்சியும் பொது சுகாதாரத்துறையும் இணைந்து வந்து முழுமையான அளவில் வந்து அந்த இதை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடாக வந்து நம்ம ஹெல்த் நர்சஸ் மூலிமா, அர்பன் ஹெல்த் நர்சஸ் அண்டு அவங்களோட டீம் மூலிமா வீடு வீடாக சர்வே பண்ணிட்டு வீட்டில் யாருக்காவது இது இருக்கான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மருந்து மாத்திரைகள் அளவு கொடுத்துட்ருக்கோம். போதுமான அளவு தண்ணியில் வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணிகளில் வந்து ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா, அவங்களோட வீட்டில் ஏதாவது கண்டாமினேட் ஆயிருந்ததுன்னா அதை வந்து க்ளீன் பண்ணுற வரல எல்லா வீடுகளுக்கும் வந்து வரிசையாக ப்ளீச்சிங் பவுடர் கொடுத்து அந்த இதில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக வந்து நம்ம பொழுதுமாக வந்து வாட்டர் லாரி மூலிமா வந்து நம்ம வந்து ஒரு 5 லாரி வந்து யூஸ் பண்ணிட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே வந்து மருத்துவ முகாம்கள் வந்து அமைக்கப்பட்டு நம்ம வந்து டாக்டர்ஸ் வந்து 8 டீம்ஸ் வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்க. 8 டாக்டர்ஸ் வந்து இங்கே போட்டுட்டு அவங்களோட கீழே ஸ்டாஃப் நர்ஸு, ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் போட்டு அவங்க வந்து இந்த மக்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொதுமக்கள் வந்து தண்ணியை வந்து காய்ச்சி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னும் கை கால்களை இது வந்து கழுவுறது, கைகளை வந்து சுத்தமாக வந்து கழுவக்கூடிய டெக்னிக்ஸை பயன்படுத்தி சுத்தமாக வந்து கழுவணும் அப்படின்றது கேட்டுக்கிறோம். எப்பயுமே வந்து பொதுமக்கள் அது வந்து ஆர்ஓ வாட்டராக இருந்தாலும் கேன் வாட்டர்லாம் இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு எபிசோட்ல வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு தடவை வந்து வாந்தி வந்திருக்கோ இல்லை வந்து லூஸ் ஸ்டூல்ஸ் வயிற்றுப்போக்கு மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் சம்மந்தமான பிரச்சனைகளை உடனடியாக வந்து இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ முகாம்கள் வந்து நமக்கு இலவச மருத்துவ முகாம்கள் நடத்திட்டு இருக்கோம். டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள வந்து அப்ரோச் பண்ணிட்டு உடனே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு கேட்டுட்டு இருக்கோம். இது வந்து ப்ரொஃபலாக்டிக் ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம். அவங்களோட இடங்கள்லையும் பொதுவான இதுலேயும் வந்து பொதுமக்கள் வந்து சுத்தமாக வச்சிருக்கணும் அப்படின்ட்டு வந்து மாநகராட்சி சார்பாக கேட்டுக்கிறோம்.
சார், இது வரைக்கும் எத்தனை பேர் வந்து உள்நோயாளிகளாக இருக்காங்க? பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ பேர்?
சார் வந்து இப்போ மைல்டு இருக்கக்கூடிய அட்மிஷனாக இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இதாக இருக்குது. நேற்று ஒரு 27 பேர், இன்னைக்கு வந்து காலையில இருந்து ஒரு 14 பேர் இருந்திருக்காங்க. அவங்க வந்து மைல்டுக்கு இதில் தான் இருக்காங்க. எல்லா கேஸும் வந்து ஸ்டேபிளாக தான் இருக்காங்க. பட் மக்களுக்கு வந்துட்டு ஒரு ஐவி ஃப்ளூயிட் இது மட்டும் கொடுத்து ட்ரீட்மெண்ட்ல வந்து இருக்காங்க. இன்னைக்கு வந்து அதில் வந்து 10 கேஸ் வந்து இப்போ டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க சார். தொடர்ந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வராங்க. நேற்றுலேருந்தே வந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வராங்க.
டேங்குலேருந்து வந்து தண்ணி தான் இந்த மாதிரி அதுதான்.
இல்லை சார், அந்த மாதிரி வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம வந்து இதுவும் சாம்பிளும் டெஸ்ட் எடுத்து அனுப்பிட்டு இருக்கோம். பட் அந்த மாதிரி இதில் வந்து வாய்ப்புகள் இல்லை. வந்து இருந்தாலும் நம்ம ரிப்போர்ட் வந்த வாட்டி அதை நம்ம பார்க்கலாம் சார்.
இப்போ டேங்க் பைப்புங்கெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு மாதிரி இருக்குது.
சார் அது வந்து பொதுமக்கள் வந்து சிலது வந்து இந்த இடத்துல எங்களுக்கு அந்த பைப்பு லைனை மாற்றி தரணும்னு கேட்டிருக்காங்க. அதனால வந்து அந்த பைப் லைனை வந்து நம்ம மாற்றி பண்ணிட்டு இருக்கோம் சார். அதில் வந்து ஆக்சுவலாக உடைஞ்சது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அந்த லைனுக்கு மேலே வந்து இப்போ இது ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அது ஸோ அதை மட்டும் மாற்றி தர்றது.
ஒட்டுமொத்த பைப்பும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு புதுசாக போட்டணும்.
இல்லை சார், அது ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்து நம்ம பொதுமக்கள் கேட்டதுனால அந்த ஒரு பர்டிகுலர் மட்டும் தான் பண்ணுறோம். ஒட்டுமொத்த அமைப்பு இல்லை சார்.
இது குறிப்பாக அந்த அம்பேத்கர் நகர் பகுதி மட்டுமா இல்லை மற்ற பகுதியிலெல்லாம் அந்த மாதிரி பாதிப்பு இருக்கா?
இல்லை சார், இது வந்து ஒரு அம்பேத்கர் நகர்லேயும் ஒரு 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 வீதியில மட்டும்தான் சார் வந்து இந்த ஒரு இஷ்யூ இருக்கு. அண்ட் வந்து ஸ்போராடிக்காக இன்னொரு ஒரு ரெண்டு இடத்துல வந்து ஆப்போசிட்ல வந்து ஒரு ரெண்டு இடத்துல இருக்கு. பட் வந்து அம்பேத்கர் நகர் வந்து மொத்தமாக இந்த வார்டு முழுவதுமெல்லாம் கிடையாது. ஒரு அம்பேத்கர் நகர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு 50 வீடு 60 வீடு தான் இருக்கும். அதுல வந்து ஒரு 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 ஸ்ட்ரீட்ல மட்டும்தான் வந்து அந்த இஷ்யூஸ் இருக்கு. பட் மற்றபடி அந்த பக்கமாக பெருசாக ஒன்றும் கிடையாது. முன்னாடி வந்து ஒரு ரெண்டு ஏரியால வந்து ஸ்போராடிக்காக ஒன்று ரெண்டு கேஸ் இது வந்திருக்கு. அந்த கேஸை வந்து நம்ம அட்மிட் பண்ணிருக்கோம்.
சாம்பிள் அனுப்பிச்சிருக்கிறோம். அது அது எப்போ கிடைக்கும்? டீட்டெயில்ஸ்
அது இன்னைக்கு நைட்டு இல்லைன்னா நாளைக்கு காலைல வந்துடும்.
கோயம்புத்தூர்.
சார், இதுல ஒரு பெண் இறந்ததா சொல்லப்படுறாங்க, எப்படி சார்?
இல்லை சார், அது வந்து எதுவும் இதுவரையிலும் ப்ரூவ் இது கிடையாது. அவங்க வந்துட்டு ஆக்சுவலி முந்தானத்து வந்து இதாக இருக்காங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் இந்த மாதிரி எதுவும் இல்லை. அது வந்து என்கொயரி இது நடந்துட்டு இருக்கு சார். நடந்து வந்து சொல்லி.
இந்த பகுதி மக்கள் அந்த தண்ணி குடிச்சு தான் அந்த லேடிஸ் இறந்தாங்க. வெளி மாவட்டத்துலேருந்து வந்து எங்க ஊர்ல குடியிருக்கிறாங்க, இந்த தண்ணி குடிச்சு தான் இறந்ததா வந்து இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து சொல்றாங்க.
இல்லை சார், அது வந்து நம்ம தான் தண்ணியால் இதுன்றதை நம்ம டெஸ்ட் எடுத்து அனுப்பிட்டு இருக்கோம். பட் அது வந்ததுன்னா நம்ம அது வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்துக்கலாம் சார். பட் இது வரலும் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
இது வரைக்கும் அந்த டேங்கே வந்து கிளீனே பண்ணல அப்படின்ற மாதிரி இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க சார். சுகாதாரத்துறை வந்து முறையா வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற மாதிரி இப்பகுதி மக்கள் வந்து குற்றச்சாட்டுறாங்க.
இல்லை சார், நம்ம வந்து தொடர்ந்து வந்து மாதக்கணக்கில் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் மேபி நோட் பண்ணிருக்கலாம், பொதுமக்களும் தெரியும், இல்லை வந்து தண்ணி லாரி சப்ளை பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம குளோரினேஷன் செக் பண்ணுறது இது பண்ணுறதெல்லாம் வந்து மாதக்கணக்கில் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கும். அதுக்கான ரிப்போர்ட்ஸ் வந்து ரெகுலராக மாநகராட்சியில் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து நம்ம sanitary inspector, sanitary supervisors and வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் மூலிமா வந்து எல்லா ஏரியாலையும் வந்து நம்ம குளோரினேஷன் செக் பண்ணிருக்கலாம். மேபி நீங்களே வந்து பார்த்துருக்கலாம். ரோட்டில் வந்து நம்ம போகக்கூடிய ப்ரைவேட் லாரிஸ் சப்ளை முதற்கொண்டு தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு மேலாவே வந்து நம்ம மாதக்கணக்காகவே வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வந்ததுலேருந்து செக் பண்ணிட்டு தான் அனுப்பிட்டு இருக்கோம். ஈவன் ப்ரைவேட் வந்து இருக்கக்கூடிய குளோரினேஷன் இதையும் வந்து நம்ம செக் பண்ணி தான் நம்ம வந்து அனுப்புகிறோம். குளோரினேஷன் சொல்லிட்டு என்ஷூர் பண்ணிட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க சார். அது இந்த இது நடவடிக்கை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு தான் சார் இருக்கு.
இப்போ நேற்றுலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் ஆயிருக்கு. இது கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன?
இல்லை சார், அதான் மக்களுக்கு பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் போதிய அளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம். தண்ணி இதெல்லாம் மாற்றி இது பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து டேப்லெட்ஸ் கொடுத்துருக்கோம், மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்திட்டு இருக்கோம் சார். இது அவ்வளோதான் சார். இது நாளைக்கு இது பொதுமக்கள் வந்து அந்த தண்ணியை வந்து பழைய தண்ணியை எதுவும் இது பண்ணாமல் வீட்டில் அவங்க வீட்டில் ஏதாவது இருக்கிறது எல்லாத்தையும் பாத்திரங்கள் எல்லாம் சுத்தமாக பயன்படுத்தி இது பண்ணி வச்சா நாளைக்கு நாளைக்கு நம்ம வந்து ஒரு 1 or 2 டேஸில் வந்து இது பண்ணிடலாம்
சார். ஜிஹெச்லையும் சரி இங்கேயும் சரி தேவையான பணியாளர்கள் இப்போ இருக்கிறாங்களா இல்லை எக்ஸ்ட்ரா நம்ம கூப்பிட்டு?
சார். அடிக்குவேட்டாக இருக்காங்க சார், அடிக்குவேட்டாக இருக்காங்க. எல்லாத்துலையும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பின்னாடியே பார்க்கலாம். இங்கே வந்து நம்ம வந்து ஒரு 50 நர்ஸுங்க வந்து இருக்காங்க. என்னோட கண்ட்ரோல் ஆக்டிவிட்டீஸில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இது பண்ணிட்டு இருக்கோம் சார்.
என் பேர் முத்துராஜ்ண்ணா, முன்னாள் கவுன்சிலர். அதிமுகவில் நான் கவுன்சிலராக இருக்கேன். இங்கே எலெக்ஷன் முடிஞ்சு 150 ஓட்டில் தோற்றுருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சுகாதார வேலை எதுவுமே நடக்கல.
எதுவுமே நடக்கல. குப்பை எடுக்கிறதுக்கு மட்டும் வராங்களே தவிர ட்ரைனேஜ் கிளீனோ மற்ற கிளீனோ எதுவுமே பண்றதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆளுங்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
எதுக்கு தான் ஆகுறாங்கன்னு தெரியல. கவர்மெண்ட் நேற்றுல இருந்து வந்து எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. நகராட்சியில இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. பாத்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையுமே கிடையாது. இப்போ எதுக்கு ஒரு பொம்பளை இறந்துருக்குது, இது ஏன் வெளியே சொல்லலன்னு இன்னுமே தெரியல எங்களுக்கு. பாத்தீங்கன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு 55 பேர் 60 பேர் கிட்ட எல்லாமே உள்ள இருக்காங்க. நல்ல ஹாஸ்பிட்டல் தான் இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்து தண்ணியில தான்.
நேற்று எவ்வளவு நேரத்துக்கு அந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுங்க?
இது 3 நாளா இருக்கு, வெளியே தெரியாது. நேற்று தான் அதிகமான ஆளுங்க போயிருக்காங்க ஹாஸ்பிட்டல்.
மாநகராட்சி குடிநீர் குடிச்சுதான் இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுங்களா?
ஆமா ஆமா, அதே மாதிரி மாநகராட்சி குடிநீர் இல்லாம வேற எந்த தண்ணியும் கிடையாதுங்களே.
சரி.
எல்லாமே இதுக்கு முன்னாடி எனக்கே தெரியுங்க. நான் தான் கவுன்சிலராக இருந்தேன். எல்லா இடத்துலையும் நான் தான் தண்ணி விட்டுட்டு இருந்தேன். ரெகுலரா நான் போய் பார்த்துட்டு தான் இருந்தேன். இப்போ ஜெயிச்ச கவுன்சிலர் வர்றதே கிடையாது இந்த பக்கம். இருந்தாலும் நாங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
இது எத்தனாவது வார்டு? இது யார் கவுன்சிலர்?
இது 4வது வார்டு. கவுன்சிலர் பேர் ஆறுமுகம். என் பேர் முத்துராஜ்.
இப்ப இறந்தாங்க, இப்ப ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்றீங்களே, அவங்க இதே ஊருக்காரரா?
இல்ல, அவங்க வெளியூர்ல இருந்து இங்க வந்து தங்கியிருக்காங்க.
இப்ப சுகாதாரத்துறை எப்படி இங்க வந்து நடவடிக்கை எடுத்துன்னு இருக்கிறாங்களா? பாதிக்கப்பட்ட
இதுவரையும் நடவடிக்கைகள் இப்போ வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. நான் இருக்கும்போது வாரத்துக்கு ஒரு டைம் கொசு மருந்து அடிப்போம். ஆனா இந்த டைம்ல ஒரு வாட்டியும் கொசு மருந்து வந்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு மட்டும் வந்துகிட்டே இருக்கு, வண்டி எல்லாமே வந்துகிட்டே இருக்கு. நகராட்சியில இவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு எல்லாருமே வராங்க, வந்து இப்ப பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இதுவே ஒரு வீட்டு வரி கட்டல, இந்த தண்ணி வரி கட்டல அப்படின்னா உடனே கட் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. இந்த நகராட்சி நிர்வாகம் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. பிரச்சனை இருக்கும்போது தான் இங்க வராங்க. பிரச்சனை வரும்போது வர்றதில்ல. ஆளுங்களை மட்டும் அமுச்சு விட்டு வீட்டு வரி கட்டல, தண்ணி வரி கட்டல, இமிடியேட்டா கட் பண்றேன் அப்படின்னு வந்துகிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு சீல் வைக்கிறவங்க கூட வந்துடுறாங்க. இங்க ஒரு இடத்துல வந்து கடைக்கே சீல் வச்சிருக்காங்க. டாக்ஸ் கட்டலன்னு சொல்லிட்டு கடைக்கே சீல் வச்சிருக்காங்க. அதுலயும் எனக்கு நல்லாவே தெரியும். இந்த நகராட்சி நிர்வாகம் இந்த மாதிரி இருக்குது. பிரச்சனையை வந்து பாக்குறது இல்ல, பிரச்சனை பாக்குறது இல்ல. சீல் வச்சு நானே பார்த்திருக்கேன் சார். ஊர் பொதுமக்களும் பார்த்திருக்காங்க. கடைக்கு சீல் வச்சிருக்காங்க. இந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம் ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க? தண்ணி ப்ராப்ளம் ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க? நகராட்சி நிர்வாகம் சரியில்லை. அவ்வளவுதான் சார் சொல்ல முடியும்.
பேர் முருகன் சார்.
நேற்று இங்க சின்னஎலசகிரியில வந்து தண்ணீர் குடிச்சதுனால பல்வேறு உபதைகள் நடைபெற்றதா வந்து மக்கள் சொல்லி மருத்துவமனையில அனுமதி பெற்றிருக்கிறாங்க, ஓசூர் அரசு மருத்துவமனையில.
ஆமாம் சார், அது உண்மை.
இங்க என்ன பிரச்சனை சொல்லுங்க?
ஒன்றும் என்ன, தண்ணி பிரச்சனை. தண்ணி குடிச்சதுனால இந்த மாதிரி ப்ராப்ளம், லூஸ் மோஷனு, வாமிட்டு. எங்கள் மிஸ்ஸஸ்க்கும் அதே மாதிரி தான் இருக்குது. 3 நாள் ஹாஸ்பிட்டலில் இஎஸ்ஐல அட்மிட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட்டில் தான் இருக்கிறாங்க.
எந்த ஏரியால இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது?
எங்கள் சின்ன எலசிகிரி, சின்ன பழனியப்பா நகர், ஆனா ஆதி திராவிட காலனி, இந்த மாதிரி அந்த சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாலையும் எல்லாருக்கும் இதே தொந்தரவு தான்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 150 பேர்ன்றாங்க, கரெக்டாக சொல்ல முடியல.
நேற்று நடந்ததா, நேற்று முந்தா நேற்று நடந்ததா?
முந்தா நேற்று சாயந்தரத்துல இருந்தே ஒரு சிலருக்கு இருந்தது, நேற்று தான் ஃபுல்லாக நடந்திருக்குது.
இன்னைக்கு
இன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க, வந்துட்டே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இருக்குது.
அதிகாரிகளுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு?
அதிகாரிங்க வந்து பார்த்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துக்கிறாங்க, போயின்னுக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அது நம்ம
அதாவது இந்த குடிநீர்ல வந்து கழிவு நீர் எங்கேயாவது லீக்கேஜ் இருக்கா?
இருக்கலாம், தெரியல. அது வந்ததுனால தான் இந்த பிரச்சனையே வந்திருக்குதுன்னு சொல்றாங்க எல்லாரும்.
இந்த பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான எல்லா ஏரியாலும் அப்படியே இருக்குதா? எந்தெந்த ஏரியாவுக்கு போகுது அந்த டேங்க், வாட்டர் டேங்க்ல இருந்து?
தெரியலையே, அது வாட்டர் மேனர் தான் கேட்கணும். இந்த அவர் வார்த்தை எது எந்தெந்த லைன் கொடுத்தாரோ நம்மளுக்கு தெரியும்.
இப்போதைக்கு எத்தனை பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க?
இப்போதைக்கு தெரியல, ஒரு 50 பேர்ன்றாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கடை.
தனியார் மருத்துவமனையில் கூட அனுமதிப்பட்டிருக்காங்க.
ஆமாம் சார், தனியார் மருத்துவமனை இருக்காங்க.
அது
உங்க பேர்?
முருகன்.
பவுன்ராஜ்.
நேற்று வந்து குடிநீர் பிரச்சனையால உபதைகள் ஏற்பட்டதா சொல்றாங்க, இதை பத்தி நீங்க சொல்லுங்க.
ஆமாம் சார், எங்காவது டேமேஜ் இருக்கலாம். அதை வந்து நிர்வாகம் கொஞ்சம் சரியில்லை. இப்போ கவர்மெண்ட் நாங்கள் குறை சொல்ல முடியல, நிர்வாகம் வந்து நல்லா இது பண்ணணும். நிர்வாகம் சரியில்லை.
நிர்வாகம்னா எப்படி நிர்வாகத்தை பத்தி குறை சொல்றீங்க?
நகராட்சியுடைய நிர்வாகம் வந்து அடிக்கடி அவங்க செக்அப் பண்ணாங்கன்னா எல்லாமே பிரச்சனை இருக்கும்.
ம். எத்தனை வீடுங்க இருக்குங்க?
இங்கே குறைஞ்சது எவ்வளோ இருக்கும்? ஒரு தோராயமா சொல்லு, ஒரு 5000 கூட இருக்குமா? 3000 சில்லறை இருக்கும் சார்.
இப்ப இது வரைக்கும் எத்தனை பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்க?
குறைஞ்சது ஒரு 50-60 பேருக்கு பாதிப்பு இருக்கும்.
எந்தெந்த ஏரியால பாதிப்பு இருக்குங்க?
சின்னல்சிகிரி ஏரியாவில். ம்
குடிநீர் பிரச்சனைனால வந்ததா இல்ல ஏதாவது கலப்பட பைப்புல தண்ணி ஏதாவது மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி வந்ததுன்னு சொல்றீங்களா?
சார், குடிநீர் பிரச்சனையும் இருக்கலாம் ஒன்று. அது எங்காவது பைப் வந்து டேமேஜ் ஆகிருக்கலாம். அது நம்ம செக்அப் பண்ணணும். அவங்க நிர்வாகம் வந்து செக்அப் பண்ணணும்.
எத்தனை நாளா இந்த பிரச்சனை நடக்குது?
இது 2 நாளாக இருக்கு சார்.
உங்க பேரு?
பவுன்ராஜ்.
இப்போ எதுக்கு எடுக்கிற? கூட வண்டி மாடு ஓட்ட.
மருத்துவமனையா?
2 நாளா போயிட்டு இருக்கோம் பிரச்சனை.
இவ்வளவு பேர் இருக்கீங்க, இவ்வளவு கூட்டம் வந்தாங்க, எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்? அனுப்புங்க, வெளியே அனுப்புங்க, வெளியே அனுப்புங்க, வெளியே அனுப்புங்க.